நான் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது தான் வீட்டில் சொன்னாங்க, இந்த மாதிரி நாங்கள் உன்னுடைய பயாலஜிக்கல் பேரண்ட்ஸ் இல்லைன்னு. ஆஹ் அவங்க அதை சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி சாரியா, ஐயோ தப்பா எடுத்துக்க போறான், ரொம்ப பேடா ஃபீல் பண்ண போறான், ரொம்ப டவுன் ஆகி போறான்னு நினைச்சாங்க. ஆனா எனக்கு அப்பயுமே ரொம்ப தேங்க்ஃபுல்லா தான் ஃபீல் ஆச்சு. என்னுடைய உண்மையான பேரண்ட்ஸ் இதெல்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு நான் சொல்லலை, ஆனா இவங்க என்னோட லைஃப்லயே எனக்கான பெஸ்ட்டை தான் பிக் பண்ணி கொடுத்துருக்காங்க. நிறைய கஷ்டங்கள், நிறைய அவமானங்கள், ரொம்ப அன்லக்கியா மற்றவங்களாம் அவங்கள ஃபீல் பண்ண வச்சிருக்காங்க, ஒதுக்கி இருக்காங்க, குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு இன்சல்ட் பண்ணியிருக்காங்கன்னு நிறைய ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே ஜவஹர் அண்ட் சாந்தியோட பையன் ஏப்ரஹாம், இவங்களுக்கு நான் பெருமையை சேர்த்துக்கிட்டே இருக்க போறேன். அவங்கள லக்கியா நான் ஃபீல் பண்ண வைக்கணும். அதுக்கான ஒரு நல்ல சான்ஸ் தான் சூப்பர் சிங்கர். அதனால நான் என்னோட பிளட் அண்ட் ஸ்வெட்டை போட்டு இன்னும் நல்லா ஒர்க் பண்ணி அவங்கள டெய்லியுமே பெருமைப்படுத்த போறேன்.
இனி ஒரு ஜன்மம் எடுத்து வந்தாலும் உன் மகனாகும் வரம் தருவாய். உன் வீட்டு சின்ன குயில், நீ கொஞ்சம் வண்ண குயில் நான் தானே. நான் வயதில் வளர்ந்தால் கூட மடியூஞ்சல் வேண்டும் ஆட.